தமிழக சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தலை முன்னிட்டு சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா நெல்லையில் நாளை பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். அங்கு நடைபெறும் பிரம்மாண்டமான பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கிள்ளியூர் உள்ளிட்ட 20 தொகுதிகளில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. மற்றும் தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க கோரி பேராதரவு திரட்டுகிறார். தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தல் வரும் 16ஆம் தேதி நடைபெற இருப்பதை முன்னிட்டு அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அ.இ.அ.தி.மு.க. மற்றும் தோழமை கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு பேராதரவு திரட்டி வருகிறார். சென்னையில் கடந்த மாதம் 9ஆம் தேதி தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாநிலத்தின் பல்வேறு நகரங்களிலும் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று கழக வேட்பாளர்களுக்கும் தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கும் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரித்து வருகிறார். சென்னையில் 16 தொகுதிகளில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ளும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நாளை திருநெல்வேலி பெல் மைதானத்தில் நடைபெறும் பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றி வாக்கு சேகரிக்கிறார். இக்கூட்டத்தில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, சங்கரன் கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் ஆகிய 20 தொகுதிகளில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. மற்றும் தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க கோரி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி பேருரை ஆற்ற உள்ளார். முதலமைச்சரின் வருகையை தாங்கள் மிகுந்த ஆவலோடு எதிர்நோக்கி இருப்பதாக தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் உற்சாகத்துடன் தெரிவித்துள்ளனர்.
திருநெல்வேலி மாநகராட்சிக்கு மாண்பு முதலமைச்சர் அம்மா வராங்க. அவங்கள ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் பெண்கள் எல்லாருமே. ஏன்னா அவங்க அந்த 5 ஆண்டு காலத்தில் பெண்களுக்கு மிகப்பெரிய சாதனைகளை அவங்க செஞ்சுருக்காங்க. தாலிக்கு தங்கம், கர்ப்பிணி பெண்களுக்கான உதவித்தொகை, விடுமுறை நாட்கள் எல்லாத்தையுமே அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லா பெண்களும் அது அம்மாவுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக மாணவ மாணவிகளுக்கு மிகப்பெரிய சேவையை செஞ்சுருக்காங்க. குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு லேப்டாப் கொடுத்தனால பொறியியல் படிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் அது மிக உதவியாக இருக்குது. அனைத்து மாணவர்களுக்கும் அந்த வச்சு தான் மிகப்பெரிய லெவலையும் மிகப்பெரிய கம்பெனியில் பிளேஸ் ஆகிறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அம்மாவோட பொற்கால ஆட்சி மட்டும்தான் எடுத்துக்காட்டாக இருக்க முடியும். ஸோ அதனால் அனைத்து மாணவர்களும் சரி, திருநெல்வேலி மாநகராட்சி மக்களும் சரி, அம்மா வரனால ஒரு மிகப்பெரிய திருவிழாவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நாங்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம்.
இந்த திருநெல்வேலிக்கு அம்மா வர்றதாக கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டு இந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படா வருவாங்க அவங்கள பார்க்கணுன்னு தோணுது. பெண்களுக்காக நிறைய சலுகை செஞ்சுருக்காங்க. இந்த தாய்ப்பால் பஸ் ஸ்டாண்டில் போய் பால் ஊட்டுறதுக்கு எங்கடா இருன்னு சொல்லி தேடிட்டு இருப்போம். என்னடா பண்ணேன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருப்போம். அந்த சமயம் பார்த்து ஒரு ஆறா இருந்துச்சு, ஒரு வீடு இருந்ததுன்னா அங்கே போய் நம்ம பால் ஊட்டுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அந்த மாதிரிலாம் நிறைய சலுகை செஞ்சுருக்காங்க.
ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
அம்மா திருநெல்வேலிக்கு வராங்கன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் திருநெல்வேலியில் தான் இருக்கோம். அம்மா வர்ற இடத்த சுற்றி பார்க்கலாங்கிறதுனால வந்தோம். அம்மா நிறைய பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செஞ்சுருக்காங்க. ஏன் நானே உன் கணவரால் கைவிடப்பட்டவளுங்கிறதுக்காக 1000 ரூபா பென்ஷன் அம்மா திட்டத்தில் தான் நான் வாங்கியிருக்கேன். இன்னும் பெண்களுக்கு நல்லபடியாக நல்லா செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அம்மா என்னைக்கு வருவாங்கன்னு நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம் திருநெல்வேலி மக்கள்.
அம்மா வருகைக்காக நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம். அம்மா தாலிக்கு தங்கம் கொடுத்துருக்காங்க, நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. தாய் கொடுக்குற சீதனம் போல் நமக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. நமக்கு மீண்டும் அம்மா ஆட்சிக்கு வரணும், வரணும், வரணும்.
எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு நல்ல சலுகை செஞ்சுருக்காங்க. லேப்டாப் கொடுத்துருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, மிக்சி கிரைண்டர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். அதில் வந்து பிள்ளைகள் சத்து உணவு திட்டங்கள் நல்லா செஞ்சு விட்டு இருக்காங்க அந்த அம்மாவுங்க. இதோடு இன்னும் மேலும் மேலும் நல்லா செய்வாங்க. எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது.